முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் எப்படி இருக்குது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாஷ்டம் அப்படின்னு மூணு வகையாக பார்க்கலாம் முதல்ல இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே ஆனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்ரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு இந்த மாதிரி இந்த வாரம் அமைஞ்சிருக்கு இந்த வாரத்தில் பத்தொம்போது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு பிரகாரம் அதாவது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் சனி பகவான் வக்கரகதி அடையிற சதயம் மூன்றாம் பாதத்திலிருந்து வக்ரம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ரெட்ராகேஷன்னு சொல்லக்கூடியது திரும்பறார் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் இந்த வாரத்தில் சந்திர பகவான் சித்ரா நட்சத்திரம் ராசியிலிருந்து உத்தர நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி வரலும் போகிறார் தனுசு ராசினா உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் வரலும் அதனால் வந்து ராசியில் ஆரம்பித்து கன்னியாராசின்றது சித்ரா நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் முடிகிற நேரத்தில் தான் ஆரம்பிக்கிறார் கிட்டத்தட்ட இந்த வாரத்தை துலாம் ரிச்சிகம் தனுசு இந்த நான்கு ராசிகள்லேயும் ட்ராவல் பண்ணுறார் இந்த வாரத்தில் வர்ற விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கணுமே இந்த வாரத்தில் ஏகாதசி இது ஒரு பெரிய விசேஷம் மீனவர்களுக்கு உண்டான ஒரு பெரிய ஏற்றமான காலம் இது என்ன எண்ணிக்கை அப்படின்னா பதினெட்டாம் தேதி ஏகாதசி வருது அதாவது எப்பொழுதுமே வந்து சர்வ ஏகாதசி அப்படின்றது வந்து பதினெட்டாம் தேதி எண்ணிக்கை தான் இருக்குது இருந்தாலும் ரொம்ப கம்மியான நாழிகை நாழிகை இருக்குது ஏகாதசி அதனால் ஏகாதசி சூரிய உதயம் ஆகும்போதே ஆகிறதுனால ரொம்ப விசேஷம் அதனால் அதைத்தான் ஏகாதசின்னு எடுத்து பண்ணணும் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் பத்தொம்போதாம் தேதி அன்றைக்கி பிரதோஷ விரதம் இருக்கணும் அதாவது கஷ்டங்கள் நீங்குவதற்காக எல்லா விதமான வெற்றிகளும் வரத்துக்காக சிவபெருமானை வேண்டி அன்னைக்கு வந்து ஃபாஸ்டிங் இருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கம் ரங்கநாதருக்கு கேட்ட நட்சத்திரம் ஆணிவாச கேட்ட நட்சத்திரம் ஜேஷ்டாபிஷேகம்னு சொல்லக்கூடியது ரொம்பவும் விசேஷம் இந்த வாரத்தில் இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை பௌர்ணமி சூரியனும் சந்திரனும் நூற்றி எண்பது பாகை பாகைகள் இருக்கிறது அது ஒரு பெரிய விசேஷம் நூற்றி எண்பது பாகைனா மீனத்திற்கு வரும்போது அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அதாவது தனுசுக்கு வரும்போது ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா சூரியன் வந்து இப்போது மிதுனத்தில் இருக்கிற சமசப்தம்னு சொல்லக்கூடிய தனுசுக்கு வரும்போது சந்திரன் அது வந்து பௌர்ணமி யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி மூணாந்தேதி பார்த்தேன்னா அவமாகம் அப்படின்னு போட்டிருவோம் அவமாகம் அப்படின்னா என்ன அப்படின்னா மூன்று நட்சத்திரங்களோ மூன்று திதிகளோ ஒரே நாளில் வர்றதை அவமாகம்னு சொல்லுவோம் இந்த இன்றைக்கி பார்த்தேன்னா அந்த இருபத்தி மூணாந்தேதி இன்றைக்கி ஆனால் அவமாகம் திதியில் வருது பிரதமை திதி சூரியன் உதித்த உடனே இருந்து ரொம்ப வினாழிகைகள் ரொம்ப கம்மியாக இருக்குது ஒரு முப்பது நிமிஷம் கூட இல்லை அந்த அன்னிக்கு ஆறரை மணியோடு வந்து பிரதமை முடிஞ்சுடுறது த்வித்தியை வந்து ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு நாழிகை இருக்கும் அதனால் அடுத்த நாள் காற்றால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியே த்விதியை முடிஞ்சிடும் அடுத்த நாள் காத்தால் சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தேன்னா திருத்தியை வந்துடும் அப்படி பொழுது மூன்று திதிகள் வர்றதுனால இதை வந்து அவமாகம் அப்படின்னு சொல்கிறது இந்த அவமாகத்தில் வந்து பொதுவாகவே நல்ல காரியங்கள் செய்ய மாட்டான் இப்போ நல்ல விசேஷ காரியங்கள் சுப காரியங்கள் செய்கிறத தவிர்த்துருவோம் அதுதான் ரொம்பவும் முக்கியமான விஷயம் சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம்னு பார்ப்போம் சந்திராஷ்டிரமத்தை பார்க்கும்பொழுது இந்த வாரத்தில் மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டிரமம் இருக்கு சந்திராஷ்டமம்னா நீங்கள் பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல அதாவது பிறந்த ராசியிலிருந்து இன்றைய கோச்சார ராசியில் சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டம காலம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டமத்தினால் என்ன ஆகும்னா மதிகாரகன் மயங்கி இருக்கும் பொழுது கண்டிப்பாக மதி கிடக்கூடிய வாய்ப்பு தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் பிரயாணம் வேண்டாம் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதும் திருமஞ்சனத்துக்கு அதாவது அபிஷேகத்தை கொடுத்துட்டு போகிறது பெரிய ஏற்றத்தை மாற்றத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் சரி இந்த என்னுடைய சேனல் பார்த்துன்னு இருக்கிற வாழ்க்கைக்கு பார்த்தேன்னா நீங்கள் எங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க என்னுடைய நம்பர்ஸ் காலிங்கில் போயிட்டுருக்கோம் மொபைலில் ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேம் பேரண்ட்ஸினுடைய நேம் அனுப்புங்க முதல்ல நான் சந்தி என்ன இருக்குது அதாவது சந்திரனுடைய சந்தி என்ன இருக்குது என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கார் அப்படின்றத பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு லக்ன சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா ராசியில் பாத சந்தி இருக்கா நட்சத்திரத்தில் இது எல்லாத்தையும் பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமையில் என்ன இருக்குது எப்படி இருக்குது மெதுவாக செல்லக்கூடிய கிரகங்களுடைய விளைவு என்னன்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதையும் பார்த்துட்டு இன்றைய காலகட்டத்தில் என்ன எளிய பரிகாரம் பண்ணலாம்ன்றதையும் சொல்கிறேன் அதற்குண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை கட்டிவிட்டு நீங்கள் வந்து அப்பாயிண்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினேழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து இருபத்தி மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்னு பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்க தேவையற்ற போட்டிகள் தேவையற்ற கடன் வாங்கிறதுன்றது நல்ல நல்லதில்லை இந்த வாரத்தில் பார்த்த புதிய கடன் வாங்க வைக்க வேண்டிய காலமாக இருக்கும் இருந்தாலும் தேவையற்ற கடன்களுக்கு போகாதீங்க ஜாகிரதையாக இருங்க புதிய கடன்களை ஏற்றாதீங்க அதை தவிர யார்கிட்டையும் போட்டிக்கு போய் நிற்காதீங்க அதில் வந்து நீங்கள் வந்து போட்டியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் கம்மி புதிய வேலை கிடைக்கும் வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் வேலையில் உங்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இன்க்ரிமெண்ட் இருக்கும் உங்களுக்கு வந்து ஹையர் பொசிஷன்ஸ் வரும் புதிய வேலை மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலையில் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருப்பார் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா ஆறாம் அதிபதியும் ஏழாம் இடத்துல போகிறதுனால தேவையில்லாமல் கடன் வாங்கிடாதீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது நண்பர்களுடன் நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் இப்போ பத்தொன்பதாம் தேதியிலிருந்து அவர் வக்கரகதியில வர்றதுனால சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் அஞ்சாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு இவ்வளவு நாளாக திருமணமாயி அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும் இந்த வாரத்தில் பார்த்த உங்களுக்கு வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு மூன்றாம் இடத்துல சனி பகவான் வந்து செவ்வாயை பார்க்கறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் மெடிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் இருக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும் ஆறாம் இடத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதுனால மருத்துவத்திற்கு செலவு பண்ண வேண்டிய காலகட்டமாக இருக்கும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறேன் பதினொன்றாம் இடத்தை ஆரம்பிக்கும் போது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் ஏன்னா செவ்வாயினுடைய பார்வை அஞ்சாம் அதிபதியினுடைய பார்வை விடறது பெரிய ஏற்றம் இதன் மூலியமாக சந்திர மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் அமையிறதுனால பூமியின் மூலியமாக உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அது தவிர மூத்த சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாகியம் உங்களுடைய குழந்தைகளுக்கு வரும் குழந்தைகள் வெளிநாடு போகணும்னு நினச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய பாகியம் உண்டு இந்த வாரத்தில் வந்து அஞ்சாமதிபதி அஞ்சாம் இடத்துலையும் ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்துலேயும் இருக்கிறதுனால காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஏன்னா ஏழாம் இடத்துல சுக்கர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக காதல் வயப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வரர் அதாவது பதினேழாம் தேதியிலேருந்து பத்தொம்பதாம் தேதி காலை ஒரு பதினோரு மணி வரலும் பதினொன்றாம் இருந்த சந்திர பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வளர் பன்னெண்டாம் இடத்துல பத்தொன்பதாம் தேதி காலை ஒரு பதினோரு மணியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி மாலை ஒரு ஏழு ஏழரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிநாதனுடைய பார்வை எங்கே இருக்கிறதுனால குரு சந்திர யோகம் கஜகேஸ்ரி யோகம் அமையிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் சனி பகவானின் பார்வை பத்தாம் பார்வையும் இருக்குது இதனால் வந்து சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் சிறு சிறு தொல்லைகள் வந்து அதாவது ஊரை விட்டு வெளியில் போகணும் வேலைக்காக அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து சயனஸ்தானத்தை கெடுக்கும் தூக்கமின்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் சம சமசப்தம பார்வையில் பார்த்தாலேயானால் மூன்று கிரகங்கள் சூரியன் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பௌர்ணமி யோகம் அமையிறது நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்கும் உடல் நலத்தில் கொஞ்சம் செட்பேக் இருக்கும் இந்த வாரம் ஏன்னா குரு பகவானும் ஆறாம் இடத்துல இருக்கார் ஆறாம் அதிபதியும் சப்தமத்தில் இருந்து அவங்களுடைய ராசியை பார்க்குறார் ராசியிலேயே சந்திர பகவான் இதன் மூலியமாக உடல் உடல் நிலையில் கொஞ்சம் இந்த தண்ணீர் சேர்ந்த ப்ராப்ளங்கள் சளி ப்ராப்ளம் இந்த மாதிரியான விஷயங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் இந்த வாரம் நல்ல ஏற்றமான வாரமாக இருக்கும் புதிய கடனை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது பொறுமையாக இருக்கிறது நல்லது வியாபாரத்துக்குன்னு அதிகமாக கடன் வாங்காதீங்க போட்டியில் போய் எதில எந்த போட்டியிலையும் போய் நிற்காதீங்க பொறுமையாக இருங்க நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாளை போய் வணங்கிட்டு வாங்க அதாவது நான் ஷோலிங்கருக்கு போயிட்டு வாங்கும் நான் பாடலாத்ரி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அவருக்கு பானகம் பிரசாதம் அம்சேவ் பண்ணிட்டு நீங்களும் சாப்பிட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரம் மொத்தமே நல்ல ஒரு ஏற்றமான வாரமாக அமைய போகிறது லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேசையங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்